அபிராமி அந்தாதி பாடல் 38. இதற்கு நூறு பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னாக்க, வேண்டிய பொருளை வேண்டிய விதமே அடையலாம் அப்படிங்குது. இது ஒரு முக்கியமான பாடல். என்னன்னு கேட்டால், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் இருக்கும். பள்ளியில் படிப்பில் முன்னேறணும், இன்டர்வியூவில் முதல் எண் பெற்று நம்ம நல்ல வேலையில் சேர வேண்டும், நல்ல இடத்தில் திருமணமாக வேண்டும், குழந்தைகள் பிறக்க வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும். இந்த வேண்டுதல் எல்லாம் வேண்டிய விதமாக அமைய இந்த குறிப்பிட்ட பாடலை தினமும் பாராயணம் செய்து வர வேண்டும். பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவளப் பொருது துடி இடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. இதற்கு பொருள் என்னன்னாக்கா, பவளக்கொடி போலும் சிவந்து இன்பம் பெருகும் சிவந்த வாயையும் குளிர்ந்த முறுவல் பூக்கும் வெண்மை மிகு பல்வரிசையும் துணையாக கொண்டு எங்கள் சங்கரனை அவனது யோகம் துவண்டு கலையுமாறு குழைத்து தன் இடையையும் வருத்துமாறு சாய்க்கும் மார்பகங்களை உடையவள் அபிராமி தேவி. விண்ணுலக பேராட்சியை விரும்பினால் இந்த தேவியை நாம் வணங்க வேண்டும். என்ன வரம் கேட்டாலும் நமக்கு தந்தருளும் அன்பே உருவான அன்னை அபிராமி.